வணக்கங்க. ஈரோடு தங்கம் கேட்டரிங்கில் சூப்பர்வைசர் வேலைக்குங்க. ஈரோடு ஆனூர் தேட்டர் எதிர்த்தாப்புல இருக்கிற சத்திய மகாலுக்கு தான் இன்னைக்கு வேலைக்கு போனோங்க. இது ஒரு நிச்சயதார்த்த விருந்துங்க. டைனிங் ஹால் கீழேயும் மேலே மாடியில் முகூர்த்த ஹால் இருந்துச்சுங்க. ஒரு பன்னெண்டு மணிக்குள்ளங்க நிச்சயதார்த்தம் முடிஞ்சிருச்சுங்க. அதுக்கப்புறம் தான் கீழே இறங்கி வந்தாங்க. நான் அதுக்கு முன்னாலேயேங்க எங்கள் கம்பெனியோட பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் எல்லாம் நிற்க வச்சுங்க சின்ன சின்ன ஐடியா டிப்ஸ் எல்லாம் கொடுத்தாங்க. பன்னெண்டரை மணிக்குங்க கெஸ்ட் எல்லாம் சாப்பிட வந்துட்டாங்க. உடனே படப்படன்னு இலையை போட்டுங்க எல்லா இடத்தையும் சுறுசுறுப்பாக வைக்க ஆரம்பிச்சிட்டோம். மெனுவில் இருந்த தண்ணி பாட்டில், லட்டு, வடை, கதம்ப பொரியல், கூட்டு, காளான் பிரியாணி, தயிர் பச்சடி, சாப்பாடு, சாம்பார், கத்திரிக்காய் புளிக்குழம்பு, ரசம், சூப்பு, தேர்னு வச்சு மனம் கோணாம ரெண்டு தடவைக்கு மூணு தடவைங்க ஒவ்வொரு இலையை பார்த்து பார்த்து கேட்டு கேட்டு பரிமாறினாங்க.
வச்சுங்க.
சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் வெளியே கசாட் ஐஸ்கிரீம் பீடாவும் கொடுத்தாங்க. உப்பு காரம் கரெக்டாக இருக்குதுன்னு குழந்தைங்கள இருந்து வயசான பெரியவங்க வரையிலும் வயிறார சாப்பிட்டு மனசார வாழ்த்துனாங்க.
நான் டேஸ்ட் எப்படி இருந்தது?
இதுல
எல்லாமே அது வந்து புளிக்குழம்பு சூப்பராக இருந்தது. ரெண்டு பேரும் ரைட்.
ஓகே ஓகே thank you. சாப்பாடு எப்படி இருந்ததுங்கண்ணா? மா ஓகே thank you thank you. மா டேஸ்ட் எப்படிமா இருந்துச்சு? Okay thank you. Pass கல்யாணம் நம்மளே கூப்பிடுங்க, சிறப்பாக பண்ணி தரோம்.
பொண்ணு மாப்பிள்ளை ரொம்பவும் பாராட்டினாங்க. அந்த சந்தோஷத்தோடங்க வேலையெல்லாம் வேகமாக முடிச்சுட்டு பார்ட்டிகிட்ட ஃபீட்பேக் வாங்க போனாங்க.
ஓகே thank you.
அவர் இன்னொரு சந்தோஷமான செய்தி சொன்னார். கல்யாணத்துக்கு உங்களுக்கே வேலை தரேன்னு சொன்னதாங்க. நீங்களும் உங்க வீட்டு விசேஷங்களுக்கு எங்களுக்கு வேலை கொடுங்க, சிறப்பாக செஞ்சு கொடுக்குறேங்க. ஓனருடைய நம்பர் இதில் இருக்குது பாருங்க. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றிங்க, சந்திக்கலாம்.